அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, நம்முடைய கனவு, நம்முடைய லட்சியம், இதவெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வினுடைய குறிக்கோள் என்றே சொல்லலாம். அது என்ன? நம்முடைய வாழ்வில் ஒரு நாளாவது காபத்துல்லாவை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை, நேரில் சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அந்த ஒரு கிருபையை அல்லாஹ் நமக்கு தந்துவிட மாட்டானா என்று நாம் ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், வல்ல இறைவன் நாம் அனைவரும் ஹஜ் என்ற புனித யாத்திரையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் கூறுங்கள். ஆமீன். காபத்துல்லாவினுடைய வலதுபுறத்தில் அமைந்திருக்கக்கூடிய அரை வடிவிலான இடம் ஒன்று காணப்படுகின்றன. அந்த இடத்திற்கு நாம் ஹத்தீம் என்பதாக குறிப்பிடுவோம். இவ்விடத்தை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழிகள் என்ன? இவ்விடத்தில் தொழுகக்கூடிய நேரத்தில் காபாவிற்குள்ளாலேயே தொழுத நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தருகிறானா? உண்மையில் இதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை குறித்தெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தற்பொழுது இப்பதிவில் நாம் விரிவாகவும் மிகவும் சுருக்கமான முறையில் நாம் காண இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சஅல்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் ஹிஜ்ரி ஐ அல் ஹதீம் அமினல் பைத்தி ஹுவ. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹத்தீம் என்கின்ற அந்த இடத்தை குறித்து கேட்கக்கூடிய நேரத்தில் அமினல் பைத்தி ஹுவ, அதுவும் காபத்துல்லாவில் சாருமா என்பதாக கேட்டபொழுது கால நஅம், ஆம். குல்து ஃபமாலஹும் லம் யதுகுலூஹு ஃபில் பைத், பிறகு ஏன் அந்த இடத்தை காபாவோடு இணைக்காமல் தனியாக அதற்கென ஒரு கல்லை கொண்டு அமைத்துள்ளனர் என்பதாக மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டபொழுது கால இன்ன கௌமகி கஸ்ஸரத் பிஹிமுன் நஃபகா, குறைஷிகள் காபத்துல்லாவை கட்டக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுக்கு போதிய பணம் இல்லாததின் காரணத்தினால் இவ்விடத்தை விட்டுவிட்டனர். எனினும் இந்த இடமும் காபாவில் சேரும் என்பதை காட்டுவதற்காக கற்களை கொண்டு அரை வடிவில் அதனை அமைத்தனர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளன.
மேலும் இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மக்காவினுடைய விடுதலைக்காக வேண்டி ஷிகாயத் செய்யக்கூடிய நேரத்தில் ஃபஅவ்ஹல்லாஹு இலைஹி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹீ மூலம் அறிவித்தான், இன்னி அஃப்தஹு லக பாபம் மினல் ஜன்னதி ஃபில் ஹிஜ்ர். இந்த ஹிஜ்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஹத்தீம் என்ற இந்த பகுதியில், அதாவது ஜன்னத்தினுடைய கதவுகளை உமக்கு நான் திறந்து வைக்கின்றோம். யஹ்ருஜு அலைக ரௌஹு மின்ஹு இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை இந்த இடத்திலிருந்து சுவனத்தினுடைய தென்றல் காற்று வீசுகின்றன என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹீயின் மூலமாக அறிவித்ததாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள். மேலும் இதனுடைய சிறப்பை குறித்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நேரத்தில் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லி அபி ஹுரைரா, வேல்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் கூறுவார்கள், இன்ன அலா பாபில் ஹிஜ்ரி மலக்கன், இந்த ஹிஜ்ரி என்று சொல்லப்படக்கூடிய ஹத்தீமினுடைய அந்த வாசலில் மலக்கன், ஒரு மலக்கை அல்லாஹ் நிர்ணயம் செய்கின்றான். அந்த மலக்கு அந்த வாசலில் நிற்கின்றனர். யகூலு லிமன் தகலஹு வஸல்லா ஃபீஹி ரக்அத்தைன், யார் இந்த ஹிஜ்ர் ஹத்தீம் என்கின்ற இந்த பகுதியில் இரண்டு ரக்அத்துகள் தொழுவார்களோ மக்ஃபூரன் லக், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து விடுவான் என்பதாக அந்த மலக்கு கூறுகின்றன. வஅலா பாபிஹில் ஆகர், அதிலும் அதனுடைய மற்றொரு கதவிலும் மலக்குன் ஒரு மலக்கு நிற்கின்றன. முந்து ஹலகல்லாஹு துன்யா இலா யௌமி யர்ஃபஉல்லாஹுல் பைத், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனிதனை இந்த துன்யாவை படைத்த அந்த நாள் முதல் கொண்டு கியாமத்து நாள் வரை கஅபத்துல்லாஹ் உயர்த்தப்படும் வரை யாரெல்லாம் இந்த இடத்தில் வருவார்களோ யகூலு லிமன் ஸல்லா ஃபீஹி வ ஹரஜ, இந்த இடத்தில் தொழுது செல்லக்கூடிய அந்த மனிதர்களை பார்த்து மலக்கு கூறுகின்றது, மர்ஹூமன் இன் குந்த மின் உம்மத்தி முஹம்மதின் தகியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களிலிருந்து தக்வாவுடன் இறையச்சத்துடன் ஒரு மனிதர் அங்கு இரண்டு ரக்அத்துகள் தொழுதார்கள் என்று சொன்னால் அவர்களின் மீது அல்லாஹ் ரஹ்மத்து புரிகின்றான், அவர்களுக்கு ரஹ்மத்து உண்டாகட்டும் என்பதாக அந்த மலக்குகள் கூறுகின்றன என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே காபாவிற்குள்ளால் தொழுத நன்மையை இந்த ஹத்தீம் என்கின்ற இந்த பகுதியில் தொழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அதனுடைய நன்மையை நமக்கு தருகிறான். இங்கு நஃபீலான வணக்கங்களை நாம் தொழலாமே தவிர ஃபர்லான, அதாவது கடமையான தொழுகைகளை நாம் அங்கு தொழ முடியாது. காரணம், அது காபாவிற்குள்ளால் அடங்குகின்றன. காபாவிற்குள் நாம் நஃபீலான வணக்கங்களை தான் செய்ய முடியுமே தவிர ஃபர்லான வணக்கங்களை நாம் அந்த இடத்தில் நிறைவேற்ற முடியாது என்ற காரணத்தினால் ஹத்தீமிலிருந்து வெளியேறிதான் மக்கள் அங்கு ஃபர்லினுடைய தொழுகையை நிறைவேற்றுகின்றனர். வல்ல இறைவன் இந்த இடத்தில் இரண்டு ரக்காத்துகள் நம்முடைய வாழ்நாளில் ஒரு நாளாவது நஃபில் வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.